Good morning friends, இது உங்கள் friends police academy daily current affairs. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்றைக்கி கரண்ட் அஃபேர்ஸ் தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி வந்து நம்ம டெய்லி கரண்ட் அஃபேர்ஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம், பார்க்காதவங்க பார்த்து நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவு உங்கள் ஃப்ரெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய Friends Police Academy அப்படின்ற Telegram Channel join பண்ணிக்கோங்க. இம்பார்ட்டன்ட் அப்டேஷன் உங்களுக்கு ஒன்று கிடைக்கும், சரிங்களா? நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்து முடிஞ்சு பார்த்தீங்கன்னா நமது பயிற்சி மையம் சார்பில் இரண்டாம் நிலை காவல்துறைக்கு OPERATION T S P அப்படின்ற TEST BATCH வந்து பார்த்தீங்கன்னா தொடங்கியிருக்கோம். இதில் மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பதுக்கும் மேற்பட்ட தேர்வுகளும் நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட வினாக்களும் கிடைக்கும். இதற்கான அட்மிஷன் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டுருக்கு. விருப்பமுள்ள மாணவர்கள் தாராளமாக இணைஞ்சிக்கலாம். ஸ்க்ரீனில் தெரிந்த நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில் கேட்டு இமீடியட்டாக ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த TEST BATCH கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும், சரிங்களா? நம்ம TEST BATCH வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் ஒன்றாம் தேதி தொடங்கிட்டோம். பட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது டெஸ்ட் நடக்க போகுது. அதுக்குள்ளே ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் சிலபஸையும் கவர் பண்ண முடியும். இந்த நாற்பது டெஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கம்ப்ளீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிப்பேர் ஆனாலே போதும், உங்களால் இந்த இரண்டாம் நிலை காவல் தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக கிளியர் பண்ண முடியும், சரிங்களா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்துடலாம். நம்ம நேற்றே சொல்லியிருந்தோம் ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நாடு முழுவதும் வந்து பார்த்திங்கன்னா ஐந்து மற்றும் பதினெட்டு சதவீதம் இருபது இரு விகிதங்கள் மட்டும் சரக்கு மற்றும் சேவை வரி வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டாம் தேதியில் நடைமுறை வர இருக்குது. நாட்டின் ஒரு சில மாநில வரிகள் தவிர பிற பதினேழு வரிகள் மற்றும் பதிமூன்று கூடுதல் வரிகளை வந்து பார்த்திங்கன்னா ஒருங்கிணைத்து ஜிஎஸ்டி அப்படின்ற வரி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு ஜூலை ஒன்றாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா கொண்டு வந்தாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான டேட்டு, ஓகேங்களா? அப்போ கொண்டு வரும்போது பார்த்திங்கன்னா அஞ்சு பன்னிரெண்டு பதினெட்டு இருபத்தெட்டு ஆகிய நான்கு விகிதங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஜிஎஸ்டி வசூலிக்கப்பட்டது. இப்போ அந்த நான்கு விகிதங்கள்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா இந்த அஞ்சு பதினெட்டு மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா செயல்பாட்டில் இருக்கும். பன்னெண்டு இருபத்தெட்டுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா தூக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் மு ரொம்ப முக்கியமான பொருட்கள் சொல்லப்போனால் புகையிலை, குட்கா மற்றும் பான் மசாலா போன்ற பொருட்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாற்பது சதவீதம் வந்து பார்த்திங்கன்னா வரி விதிக்க இருக்கிறாங்க, ஓகேங்களா? இதான் முக்கியமானது, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதெல்லாம் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ஜிஎஸ்டி சீர்திருத்தத்தினால வந்து பார்த்திங்கன்னா அன்றாட பொருட்கள், முக்கியமான தேவையான பொருட்களுடைய வரிகள் வந்து பார்த்திங்கன்னா குறைய வாய்ப்பு இருக்குது. அதன் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா விலைவாசி வந்து பார்த்திங்கன்னா கட்டுக்குள் கொண்டு வரப்படும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா சொல்கிறாங்க, சரிங்களா? அடுத்தது மின் மாற்றி உற்பத்தி ஜவுளித்துறைகளில் பிரிட்டன் நிறுவனங்களும் புதிய முதலீடுகளை செய்வதற்காக புரிந்துணர்வு ஒப்பந்தம் வந்து பார்த்திங்கன்னா முதல்வர் ஸ்டாலின் முன்னிலையில் வந்து பார்த்திங்கன்னா புதன்கிழமை கையெழுத்து க கையெழுத்திடப்பட்டிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா மின்மாற்றி உற்பத்தி ஜவுளித்துறை ரெண்டுக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒப்பந்தம் வந்து கையெழுத்தாயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் கோவையில் வந்து பார்த்திங்கன்னா வடிவமைப்பு சார்ந்த உயர்கல்வி நிறுவனத்தை தொடங்க இக்கோல் இண்டூயிட் அப்படின்னு சொல்கிற நிறுவனமும் சக்தி எக்ஸலன்ஸ் அகாடமியும் வந்து பார்த்திங்கன்னா இணைந்து புதிய முயற்சிகளை வந்து பார்த்திங்கன்னா உருவாக்க இருக்கிறாங்க, ஓகேங்களா? ஜஸ்ட் இன்ஃபர்மேஷன் தான் தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது ஊரக வளர்ச்சி ஊராட்சி துறையில் வந்து பார்த்திங்கன்னா காலி பணியிடங்கள் வந்து பார்த்திங்கன்னா நிரப்ப அறிவிப்பு பண்ணியிருக்காங்க. இதுக்கான வெப்சைட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஃபார்ம் இருக்கும். அந்த ஃபார்மை டவுன்லோட் பண்ணி ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அந்த ஃபார்மை ஃபில் பண்ணி உடனே இமீடியட்டாக செப்டம்பர் முப்பதாம் தேதிக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா அனுப்புனீங்க அப்படின்னா இந்த பணியிடங்களுக்கான காலி பணியிடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிரப்பும் போது நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அதில் கலந்து கொள்ள முடியும், சரிங்களா? டீட்டெயில் எல்லாமே கொடுத்துருக்காங்க, வெப்சைட்டும் கொடுத்துருக்காங்க. இதை நான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா சென்ட் பண்ணுறேன். குரு ஃபோட்டோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு குரூப்பில் போகிறேன். Friends Police Academy அப்படின்ற Telegram Channel இருக்கும், நீங்கள் தாராளமாக எடுத்து பயன்படுத்திக்கோங்க, சரிங்களா?
அடுத்தது இந்தியா ஐரோப்பிய தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் வந்து பார்த்திங்கன்னா இடையிலான இந்த ஒப்பந்தம் வந்து அக்டோபர் ஒன்றாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா அமலுக்கு வரும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா சுவிட்சர்லாந்து வந்து பார்த்திங்கன்னா அறிவிச்சிருக்காங்க. ஐரோப்பிய தடையற்ற வர்த்தக கூட்டமைப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஐஸ்லாந்து, லிக்டன்ஸ்டைன், நார்வே, சுவிட்சர்லாந்து ஆகிய நாடுகள் வந்து பார்த்திங்கன்னா இடம்பெற்றிருக்கு. இந்த நாடுகள் கூட தான் வந்து பார்த்திங்கன்னா இந்தியா வந்து பார்த்திங்கன்னா ஒப்பந்தம் மேற்கொண்டிருக்காங்க. இந்த தடையற்ற வர்த்தகம் வர்த்தகம் வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் ஒன்றாம் தேதியிலேருந்து அமலுக்கு வருது. ஓகேங்களா? இதன்படி வந்து பார்த்திங்கன்னா சுவிட்சர்லாந்தை சேர்ந்த கை கடிகாரம், சாக்லேட்டு, போ வைரம் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா மிக குறைந்த வரி அல்லது வந்து பார்த்திங்கன்னா வரி விலக்கு அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா இறக்குமதி செய்யப்படும். ஓகேங்களா? அடுத்தது தொடக்கப்பள்ளிகளுடன் அங்கன்வாடிகளை ஒருங்கிணைப்பதற்கான வழிகாட்டுதலை வந்து பார்த்திங்கன்னா மத்திய அரசு வெளியிட்டிருக்காங்க. அதாவது அங்கன்வாடினா அந்த பால்வாடி ஸ்கூல்னு சொல்லுவாங்களே அந்த ஸ்கூலையும், தொடக்க பள்ளிகள்லாம் ஒன்றுலேருந்து அஞ்சு வரைக்கும் இருக்கிற பள்ளிகளையும் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றாக இணைக்கிறாங்க. அதற்கான வழிகாட்டுதல் தான் வந்து பார்த்திங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. அடுத்தது அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நாட்டில் அடுத்த ஆண்டு மார்ச் முப்பத்தி ஒன்று, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நாட்டில் முழுக்க நக்சல் தீவிரவாதத்தை வந்து பார்த்திங்கன்னா முழுக்க ஒழிக்கணும் அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா இந்தியா இலக்கு நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. இதன் ஒரு பகுதியாக சத்தீஸ்கர் முதல் தெலுங்கானா எல்லை வரை வந்து பார்த்திங்கன்னா உள்ள காரேகுட்டா மலைப்பகுதியில் நக்சலுக்கு எதிரான கடந்த ஏப்ரல் மே மாதங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆப்ரேஷன் நடத்திருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆப்ரேஷன் பிளாக் ஃபாரஸ்ட் அப்படின்ற ஆப்ரேஷன் வந்து பார்த்திங்கன்னா நடத்தியிருந்தாங்க. இது மாபெரும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா நக்சல் தீவிரவாதம் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவு வந்து பார்த்திங்கன்னா கட்டுக்குள்ளே கொண்டு வந்திருக்காங்க. அதை பற்றி கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஆப்ரேஷன் பிளாக் ஃபாரஸ்ட் அப்படின்னா நக்சல் தீவிரவாதத்தை வந்து பார்த்திங்கன்னா ஒடுக்கிறதுக்கான ஆப்ரேஷன் திட்டம். ஓகேங்களா? ஆப்ரேஷன் சிந்தூர்ன்றது வந்து பார்த்திங்கன்னா பாகிஸ்தான் தீவிரவாதிகளுக்காக தொடங்கப்பட்டது. அடுத்தது அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அனுமன் பிறந்த அஞ்சனாத்ரி மலை வந்து பார்த்திங்கன்னா சுற்றுலாத்தலமாக மேம்படுத்த நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா தெரிவிச்சிருக்கிறாரு. இது வந்து பார்த்திங்கன்னா கர்நாடகா மாவட்டம் கொப்பளம், கர்நாடகா மாநிலம் கொப்பளம் மாவட்டத்தில் அஞ்சத்ரி மலைன்னு அப்படி ஒரு மலை இருக்குது. இங்கே தான் அனுமர் பிறந்ததாக வந்து பார்த்திங்கன்னா பல பல நெடு காலமாக வந்து பார்த்திங்கன்னா வழிபாட்டு தலமாக இருக்குது. இதை வந்து பார்த்திங்கன்னா சுற்றுலாத்தலமாக மேம்படுத்திருக்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்தது உலக குத்துச்சண்டை சாம்பியன்ஷிப் இங்க இங்கிலாந்தினுடைய லிவர்பூல் நகரில் வந்து பார்த்திங்கன்னா தொடங்க இருக்குது. ஓகேங்களா? கடைசியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தில்லியில் நடைபெற்ற மகளிர் சாம்பியன்ஷிப்பில் நான்கு தங்கமும், தாஷ்கண்டில் நடத்தப்பட்ட ஆடவர் சாம்பியன்ஷிப்பில் மூன்று வெண்கலப் பதக்கமும் இந்தியா கிடைச்சிருக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த போட்டியில் வந்து பார்த்திங்கன்னா ஆண்கள் பெண்கள் அப்படின்ற இரண்டு பிரிவுகளையுமே வந்து பார்த்திங்கன்னா இந்தியா களம் காணுது. ஓகேங்களா? அடுத்தது நடப்பு உலக சாம்பியனான டி குகேஷ், சக இந்தியரான ஆர் பிரக்யானந்தா உள்ளிட்டோர் பங்கேற்கும் கிராண்ட் ஸ்வீஸ் செஸ் போட்டி வந்து பார்த்திங்கன்னா உஸ்பெகிஸ்தானில் வந்து பார்த்திங்கன்னா நடக்க இருக்குது. ஓகேங்களா? அடுத்தது மத்திய பிரதேச மாநிலம் டெக்கான்பூரில் அமைந்துள்ள பிஎஸ்எஃப் அதிகாரிகள் பயிற்சி அகாடமியில் ஆளில்லா விமான போர் பயிற்சி பள்ளி வந்து பார்த்திங்கன்னா பிஎஸ்எஃப் தலைமை இயக்குனர் வந்து பார்த்திங்கன்னா தில்ஜித் சிங் சௌத்ரி வந்து பார்த்திங்கன்னா தொடங்கி வச்சிருக்காரு. இது வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா ஆள் இல்லாத அந்த போர் விமானங்களை வந்து பார்த்திங்கன்னா இயக்கிறது எப்படி அப்படின்ற பயிற்சி வந்து பார்த்திங்கன்னா வழங்கப்படுது. எதிர்கால சவால் சவால்களுக்கு தயாராக இந்த ட்ரோன் பயிற்சி வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக பயன்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்தது சீன தலைநகர் பெய்ஜிங்கில் வந்து பார்த்திங்கன்னா ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதினும் வடகொரிய அதிபரான கிம் ஜோங் உன்னும் வந்து பார்த்திங்கன்னா புதன்கிழமை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்திருக்காங்க. இரண்டாம் உலகப் போரின் போது ஜப்பானை சீனா வென்றதனுடைய எண்பதாவது ஆண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு வந்து பார்த்திங்கன்னா மாபெரும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிரம்மாண்ட இராணுவ அணிவகுப்பு வந்து பார்த்தீங்கன்னா நடத்தியிருந்தாங்க. அதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா கலந்துட்டு இருந்தாங்க. அதில் வந்து நிறைய நாட்டோட பிரதமர் அதிபர்கள்லாம் கலந்துட்டாங்க. அவங்களோட பேர் கொடுத்துருக்காங்க, கண்டிப்பாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா விளாடிமிர் புதின், கின் கிம் ஜோன் உன் மற்றும் வந்து பாகிஸ்தான் பிரதமரான ஷாபாஸ் ஷெரீப், ஈரான் அதிபரான மசூத் பெசோஸ்கிட்ஸ், இந்தி இந்தோனேஷிய அதிபரான பிரபாவோ சுபியாந்தோ, மலேசிய பிரதமரான அன்வர் இப்ராஹிம், ஜிம்பாவே அதிபரான எமர்சன் நாங்கர் அவரும், வியட்நாம் பிரதமரான லுவாங் குவாங் அவங்க அவரும், செர்பிய அதிபரான அலெக்சாண்டர் உக்கிக் அவரும் வந்து பார்த்திங்கன்னா கலந்துட்டு இருக்கிறார். ஓகேங்களா? அந்த பிரதமருடைய பேரில் ஞாபகம் வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமானது தான். எதிர்பார்க்கலாம், கேட்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதேமாதிரி டிஎன்யூஎஸ்ஆர்பி படிக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த போர்கள் நடக்கிற நாட்டுடைய பிரதமருடைய பேர், அதிபருடைய பேரெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்தது நம்ம நீங்கள் வந்து நேற்றே பார்த்துருப்பீங்க, தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் கள உதவியாளர் காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கான அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டாங்க. டிஎன்பிஎஸ்சியில் வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் விட்டுருக்காங்க. மொத்தம் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி நாலு வேகன்சி விட்டுருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தகுதியுள்ள மாணவர்கள் அனைவருமே அப்ளை பண்ணுங்கள். உங்களுக்கு அந்த எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் இருக்குது, அந்த ஏஜ் இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணலாம். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கண்டக்ட் அவ்வளோதான். தாண்டி எதுவுமே கேட்க வாய்ப்பில்லை. டெய்லி கண்டக்ட் டெய்லி பார்த்துருங்க. அப்போ தான் மந்த்லி வீக்லி படிக்கும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். முடிஞ்சளவு உங்கள் ஃப்ரெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய Friends Police Academy அப்படின்னு Telegram channel ஜாயின் பண்ணிக்கோங்க. இம்பார்ட்டன் அப்டேஷன் உங்களுக்கு ஒன்று ஒன்று கிடைக்கும். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் நம்ம டெஸ்ட் பேஜில் இணையணும் அப்படி விருப்பப்பட்டீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிந்த நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில் கேட்டு தெரிஞ்சு உடனே ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் ஸ்டார்ட் பண்ணால் கூட உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஜெயிக்க முடியும். சரிங்களா? Thank you friends.